அடித்தட்டு மக்களிடம் வந்து இந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்கிறாங்க. எந்த ஒரு பெரிய உணவகத்திலேயாவது ஆய்வு செய்து நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா தொடர்ந்து இந்த பாண்டிச்சேரி ரொம்ப சின்ன ஊர், இங்கே எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு வியாபார நிறுவனங்களோடு தொடர்புள்ளவங்களாக இருக்கிறாங்க. இல்லை அவர்களே பினாமி பினாமியை வச்சு இந்த வியாபார நிறுவனங்களை வந்து நடைமுறைப்படுத்தி வராங்க. வாழ்க்கை முறைக்கு இது ஒருபோதும் வந்து சாத்தியமாகாது. மனித இனத்தின் அழிவுக்கு மனிதனே வந்து முக்கிய பங்கு வகிக்கிறான். ஏன்னா இன்னைக்கு லஞ்சம் ஊழல்ன்றது வந்து கொடிகட்டி பறக்குது. இன்று மது, மாது, சூது இன்னைக்கு இல்லாத கலாச்சார சீரழிவே கிடையாது என்ற நிலை வந்து நம்ம புதுச்சேரி மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்குது. இதில் ஒரு கொடுமைன்னா புதுச்சேரியில் தான் அதிகப்படியான அதிகாரிகள் இருக்காங்க, அளவுக்கு அதிகமான அதிகாரிகள் இருக்காங்க. அரசியல்வாதிகளோட ஒன்றாக உக்காந்து ஒரே இடத்தில் உணவு உண்ணுகின்ற நெருக்கமான நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் மக்களுடைய நிலை மிகவும் மோசமான நிலையில் போயின்னு இருக்கு. நான் எந்த அரசையும் குறை சொல்ல விரும்பலை. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இருபது ஆண்டுகளாக ஒரு இளைஞனுக்கு கூட நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை. இங்கே வந்து முதுகலை பட்டம், முனைவர் பட்டம் படித்தவங்களாம் வந்து இன்றைக்கி வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கான். ரொம்ப கொடுமையான விஷயம். படித்தவன், அறிவு சார்ந்தவன் ஒரு பதவிக்கு வரும்போது அந்த நாடும் அந்த நாட்டு வளர்ச்சியும் அந்த மாநிலமும் மாநிலத்துடைய வளர்ச்சியும் மேலோங்கி நிற்கும். நம்ம ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய அரசாங்கத்துடைய நிலைப்பாடு இருக்குது. பல்லாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த ஆலைகள் மூடி கிடக்குது. இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து அழிஞ்சின்னு வருது. அரசு ஏற்படுத்தப்பட்ட அமுத சுரபின்னு நியாய விலைக்கடை இன்னைக்கு எங்கே போச்சு? இன்னைக்கு அங்கன்வாடி எங்கே போச்சு? இன்னைக்கு நியாய விலைக்கடை எங்கே போச்சு? அதுபோல் அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு கொண்டு சேரும்போது அது நேரடியாக போய் சேருதா, அது மக்களுக்கு பாதுகாப்பானதா, அது வந்து மக்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துமா, மக்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியுமா அப்படின்னு அரசாங்கம் வந்து அறிவு சார்ந்த அதிகாரிகளை வச்சு ஆய்வு பண்ணணும். முக்கியமாக அரசாங்கம் ஆய்வு பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த அதிகாரிகளின் சொத்துக்களை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணுங்க. அவர்களுடைய வருமானத்தையும் அவர்களுடைய சொத்துக்களையும் அவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி செலவுகளையும் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணீங்கன்னா நூறு சிங்கப்பூருக்கு வந்து சமமான புதுச்சேரியை உருவாக்கலாம்.